வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதாவது கருகமணி அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் சூர்யா வந்து அவள் கழுத்தில் போட்டு ஒரு வீடியோ போட்டு லைவில் வந்து பல பேர் வந்து ஹாப்பி வெட்டிங் லைஃப், திருமண வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா இருக்குக்கா, உங்களுக்கு இது பார்க்குறதுக்கே பெருமையாக இருக்குது, எப்படியோ உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, சூப்பர்க்கா அப்படி இப்படின்லாம் கமெண்ட் போட்டீங்க. சில பேர் வந்து வாய்ஸ் அவுட் கொடுத்தீங்க ஃபோனில். அதனால் சில பேருக்கு வந்து சுமிக்கிட்ட இருந்து வசவு, அதாவது திட்டு விழுந்துச்சு. எப்படி நீங்கள் வந்து ஒரு கூத்தியாவை சப்போர்ட் பண்ணலாம், அவள் போட்டது தாலியே கிடையாது, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க கருகமணி போட்டதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா ஆர்கியூமெண்ட்டு போச்சு. நேற்று கூட ஒரு பொண்ணு வந்து சங்கடப்பட்டுச்சு, அண்ணே உங்களுக்காக அக்காவுக்காக நாங்கள் எவ்வளவோ பரிஞ்சு பேசி உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொன்னது ஒரு குற்றமா, அதனால் வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, அதை அக்காவை கலட்ட விட்டீங்களே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப வருத்தம்னே அப்படிலாம் நீங்கள் நேற்று ஃபோன்லேயும் பேசுனீங்க லைவில் நைட்டு. அதே மாதிரி பல கருத்துக்களையும் சொன்னீங்க. பல பேர் வந்து நீ கூத்தியா கூத்தியாதான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டீங்க. அது மூணு நாளாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே எனக்கும் தெரியும், நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சூர்யாவும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. எல்லாத்துக்கும் மேலே இதுக்கெல்லாம் காரணம் யார், போட்டது எதுக்காக, அதை ஏன் கலட்டணும், அதனால் வந்து என்ன பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். கருகமணி அல்லது தாலி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்களா போட்டுக்கிற ஒரு வேலி. அதோடைய வெளிசங்கிறது அதை போட்டுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது கழுத்தில் ஏறாதா, நம்ம கழுத்தில் வந்து ஒரு மாப்பிள்ளை தாலி கட்ட மாட்டானா அப்படின்னு சொல்லி அந்த தாலியை தெய்வமாக மதிக்கிறவங்களும் இருக்காங்க. தாலி மீன்ஸ் கருகமணி, எப்படி வேணாலும் வச்சுக்கிறலாம். அது வந்து கிடைக்காம எத்தனையோ பெண்கள், ஏழை பெண்கள், தோஷம் உள்ளவங்க, சில பேருக்கெல்லாம் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் முடிகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி உள்ள சூழ்நிலையில் உனக்குன்னு சொல்லி ஒரு கருகமணி, ஒரு தாலி, ஏதோ ஒன்று உன் பேருக்கு அது அப்படி நீ சொல்கிற, என் பேருக்கு நான் அதை ஏன் வந்து அது வந்து வெறும் வந்து சென்டிமெண்ட் செயின் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். தாலி வந்து எப்பயுமே வந்து ஒரு புனிதமானது, கருகமணி அதை மாதிரி தான். இந்துக்களில் வந்து தாலி எவ்வளோ புனிதமோ அதை மாதிரி வந்து இஸ்லாத்தில் கருகமணிங்கிறது ஒரு புனிதமான ஒரு பொருள். அது கழுத்தில் ஏறினவங்க பல நடைமுறைகளை வந்து கடைப்பிடிக்கணும். ஒரு இஸ்லாத்தில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான், குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. தாலியை போட்டுட்டு கருகமணி போட்டுட்டு தண்ணி அடிக்கக்கூடாது. அப்படியே தண்ணி அடித்தாலும் தண்ணி அடிக்கக்கூடாது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. அப்படியே உனக்கு தோணுச்சுனாலும் அதோடைய அந்த கருகமணியோ தாலியோ அதோடைய வேலிசனுக்காக அதை வந்து பத்திரப்படுத்தணும். எவ்வளவு தான் த கழுத்து தலையே போனாலும் நான் கணவனாக நினச்ச ஒருத்தனை ஏற்றுக்கிட்டு ஒரு கருகமணியவோ தாலியவோ போட்டுட்டா அதை வந்து உசுரே போனாலும் கலட்டக்கூடாது. அவள் தான் வந்து உண்மையான பெண்மணி, கலாச்சாரத்தை காப்பாற்றுற பெண்மணி. நீ யார்? நீ என்ன பண்ணுற? ஒரு முந்தா நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் அந்த அவள் சொல்கிறாளே கருகமணின்னு சொல்லி, அது கருகமணி கிடையாது, அது வந்து ஒரு கோல்டு செயின். எங்கள் ரெண்டு பேருடைய பேர் பதிக்கப்பட்ட, ஒரு நிமிஷம் இருங்க, சிக்கா சூர்யான்னு சொல்லி பேர் பதிக்கப்பட்ட ஒரு செயின், ஒரு அக்ரிமெண்ட் செயின், சென்டிமெண்ட் செயின் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நீ கருகமணின்னு நீ சொல்கிற உன் கதை உன் கதை கதைக்கும் உன்னுடைய இதுக்காகவும் அது வந்து கருகமணி, நானும் ஒரு அங்கீகரிக்கப்பட்டவள் அப்படிங்கிறதுக்காக நீ வந்து அந்த விஷயத்தை நீ சொல்கிற. அப்படிங்கும்போது அதை வந்து உனக்கு எவ்வளோ வந்து ஒரு புனிதமானது, அது எவ்வளோ ஒரு பாதுகாப்பானது. அப்போ அந்த பொருளை போதையை போட்டுட்டா கலட்டி தூக்கி எறிஞ்சா அதுக்கு பேர் கருகமணியா? அதுக்கு பேர் தாலியா? எந்த பெண்ணுமே இந்த வேலையை செய்யக்கூடாது. இவ முந்தா நாளே என்ன பண்ணிட்டா, தண்ணியை போட்டா. தண்ணியை போட்டோம் தண்ணியை போட்டால் ஆயிரம் தகராறு வரும், பிரச்சனைகள் வரும், வாய் வகை வாக்குவாதங்கள் வரும், சண்டைகள் வரும், மண்டை உடையும், எல்லாமே நடக்கும். இதெல்லாம் வந்து உடல் ரீதியாக நம்மளுக்கு உண்டான அடிதடி, கைகலப்புகள், ஒரு உடல் ரீதியாக காயப்படுத்துறது. ஒருத்தனை மன ரீதியாக காயப்படுத்துறது எதுனா, நீ புனிதமானதாக நினச்சி கழுத்தில் போட்ட ஒரு பொருளை கழட்டி தூக்கி எறிகிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? பொதுவாக தான் நான் கேட்பேன். நான் வந்து என் மேலே உள்ள நியாயத்தை வந்து நான் என்றைக்குமே சொல்லுவேன். நான் என்றைக்குமே தப்பான பாதையில் போக போகிறது கிடையாது. என் சைடு யாரையுமே ஒரு களங்கம் சுமத்துறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா சில சகோதரிகள் சொன்ன வார்த்தைகள் அப்படி, அண்ணே நீங்கள் தான் அதை போட்டீங்க, மூணாவது நாளே அந்த அக்கா வந்து இப்படி கலட்டிட்டாங்க, செவ்வாய்க்கிழமை போட்டாங்க, வெள்ளிக்கிழமை கலட்டிட்டாங்க, இது என்னன்னே நீங்கள் உங்களுக்குள்ளே என்னன்னே பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனை நான் கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் முழுக்க முழுக்க சூர்யா தான் காரணம். தண்ணியை போட்டால் செயினை தூக்கி மூஞ்சியில் எரிகிறது, அது அவ பாணியில் வந்து கருகமணியாக இருக்கலாம், நான் இல்லைன்ட்டேன். நான் அவள் சொல்கிறா, அதை நீ எனக்கு கருகமணின்னு சொல்லி நீ வந்து போட்டதை எதுக்காக வந்து நீ எல்லார் முன்னாலேயும் அதை சொல்கிறதுக்கு நீ பயப்படுற? அது கருகமணி தானே, நான் ஆசையாக ஆர்டர் போட்டு வாங்கினது தானே, அதை வந்து நீ வந்து எப்படி நீ வந்து சாதாரண ஒரு சென்டிமெண்ட் செயின், ஒரு அக்ரிமெண்ட் செயின்னு நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவள் என்கிட்ட கேட்குறான். அதுக்கு ஒரே காரணம், அது போடுறது கருகமணிங்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. கருகமணிங்கிறது இப்போ போட வேண்டிய அவசியமும் கிடையாது. அது வெறும் செயின் தான்.
என் மகனுக்கு கல்யாணம் இருக்குது. ரெண்டாவது வந்து நீ வந்து போட்ட நேரங்காலம், ஒரு கருகமணின்னா ஒரு தாலியோ கருகமணியோன்னா ஒரு அதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும். ஒரு தாலி கட்டுறதா இருந்தால் ஒரு கோவிலுக்கு போகணும். முதல்ல அங்கே போய் வந்து ஒரு பூஜை பண்ணணும். அந்த ஐயர்கிட்ட போய் அந்த தாலியை வச்சு, அது வீட்டில் நடக்குதோ இல்லை கோயிலில் நடக்குதோ இல்லை பிரம்மாண்டமான மண்டபத்தில் நடக்குதோ, தாலி தாலி தான். அந்த தாலியை வந்து எங்கே கட்டணும்? ஒரு முறைப்படி போய் அவன் அதை வந்து ஒரு பூஜை பண்ணி ஒரு சாமியோட பாதத்தில் வச்சு ஒரு அங்கீகாரமாக அவங்க வந்து சில மந்திரங்கள் அதுக்கு வந்து ஓதுவாங்க. ஓதி அதில் வந்து பல அருள் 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 வரும். எல்லாருடைய எல்லா தெய்வங்கள் சாட்சியாகவும் இந்த இவங்க இப்படி தாலி கட்டுறாங்க, இவங்க நிலச்சி நீடூழி வாழணும், இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வமுமே நீங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த தாலியை வந்து நீ ஒருத்தவங்க கழுத்தில் கட்டுவாங்க. நீ அப்படியும் பண்ணலை. ரெண்டாவது, ஒரு கருகமணி அப்படிங்கிறது ஒருத்தவங்க போட்டாங்கன்னா அதுக்குன்னு சொல்லி சில சாட்சிகளை வச்சு முறைப்படி சுமிக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டோ, நான் நீ பாலாவுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டோ, முறைப்படி அந்த கருகமணியை உன் கழுத்தில் வந்து ஒரு நாலு பேர் முன்னால், ஜமாத்து முன்னால் ஒரு நிக்கா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இல்லாத பட்சத்தில் கடைசி பட்சத்தில் இந்த அறிக்கை ஒரு தாய், இந்த அறிக்கை இந்த தாய் இந்த தாய் இருக்குல்ல, இந்த அம்மாவுடைய இந்த தாயோட புகைப்படத்துக்கு முன்னாலேயாவது உங்கள் அம்மா தான் உயிரோடு இல்லை, கருகமணி நீ நினைக்கிற அந்த கருகமணி எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணியிருக்கணும், எங்கள் அம்மாவுடைய போட்டாவுக்கு முன்னால், உங்கள் அம்மா இல்லை, உங்கள் வீட்டுக்கு பா போவோம், உங்கள் வீடு தான் நம்மளுக்கு வந்து கோவில், உங்கள் வீடு தான் நம்மளுக்கு பள்ளிவாசல், அங்கே வச்சு இந்த கருகமணியை போடுங்க, உங்கள் அம்மா முன்னால் இதை போடுங்க அப்படின்டா அது ஆயிரம் இல்லை லட்சம் தெய்வத்துக்கு சமம், லட்சம் பள்ளிவாசலுக்கு சமம். ஆனால் நீ என்ன பண்ண? அதுவும் பண்ணலை. நாள் கிழமை பார்த்தியா, நல்ல நேரம் பார்த்தியா? நினச்சா கலட்டியை மூஞ்சியில் தூக்கி எறிவ, நினச்சா வந்து இதுதான் தாலி இதுதான் கருகமணின்னு நீயா வந்து என்னை கழுத்தில் இப்போவே போடு. அதில் நேற்று சுமியோடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து சொன்னாங்களாம், நீங்கள் வந்து இதை கலட்டிட்டீங்க, அங்கே வந்து சுமி எகத்தாளமாக கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னாங்களாம். உடனே அதை வச்சுக்கிட்டு இப்போவே கலட்டி போட்டதை எடுத்து அவ தான் கலட்டி போடுறான், திருப்பி எடுத்துட்டு வா, இப்போவே எல்லார் முன்னாலே என் கழுத்தில் போடு, இவங்க தான் சாட்சி, யூடியூப்பில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க தான் சாட்சி, இவங்க முன்னால் போடு அப்படின்னு சொன்னால் அதென்ன கலட்டி விளையாடுறதுக்கு என்ன விளையாட்டு பொருளா? அப்போ நான் அதை வந்து ஒரு சென்டிமெண்ட்டு செயின், அது தாலி கிடையாது, கருகமணி கிடையாது, அது வெறும் தங்கம்னு சொன்னதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள்? கழுத்தில் ஒரு பொருளை போட்டால் கருகமணி நினச்சி போட்டாலோ இல்லை வந்து அதை வந்து ஒரு தாலி நினச்சி ஏற்றுக்கிட்டாலோ அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்குற மரியாதையை நீ கொடுத்துருக்கணும். நீ கொடுக்கல.
க கணவன் மனைவிங்கிறதுக்கு ஒரு அங்கீகாரத்தை நீ மனைவியாக எனக்கு கொடுத்துருந்தா தான் நான் உனக்கு கணவனாக கொடுத்துருக்கணும். ஆனால் நீ எதுவுமே பண்ணலையே. பழையபடி ஒரு நாள் அப்படியே நல்லவ மாதிரி காலில் விழுந்த, நல்லவ மாதிரி காப்பி போட்டு கொடுத்த, புது பொண்ணு மாதிரி மினுக்குன, முதலிரவு கூட நடத்தலாமான்னு கேட்ட, நான் எதுக்காக சம்மதிச்சேனா? எதுவுமே வேணாம். எதுக்கு அதெல்லாம்? இதெல்லாம் ஒரு கல்யாணமா? இதெல்லாம் ஒரு கருகமணிங்கிற ஒரு பேரில் வந்து நீ போட்டுக்கிட்டா இதுக்கு பேர் கல்யாணம் ஆயிருமா? அதுக்குன்னு சொல்லி ஒரு முறைதர கிடையாதா? ஒரு வாழ்க்கை முறையை வந்து எப்படி ஆரம்பிக்கணும், அதுக்கு உண்டான தகுதிகள் இப்போ உனக்கும் எனக்கும் இருக்கா? உனக்கு ப்ளஸ் ஒன் படிக்கிற பையன் இருக்கான், ஒருத்தன் ஆறாவது படிக்கிறான் கோகுல் திலீப்பா. எனக்கு கல்யாணம் முடிக்கிற வயசில் ஒரு மகன் இருக்கான். இப்போ ஒரு மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பேரே இருக்கான். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது கருகமணி போடு, எனக்கு வந்து என்னைய வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணு, இதுக்கெல்லாம் வேலை கிடையாது, அதுக்கு உண்டான தகுதியும் கிடையாது. அதெல்லாம் போட்டால் எப்படி இருக்கணும்? இப்போ என் பொண்டாட்டி இருக்கா, சுமி, கருகமணி போட்டவ தான். ஏதோ எங்களுடைய அந்த வீடு வாங்குறதுக்காகவும் எங்களுடைய பண தேவைகளுக்காகவும் ஒரு அத்தியாவசியத்துக்காகவும் தான் கழுத்தில் இருந்த கருகமணியிலேருந்து மூக்கில் காதில் போட்டிருந்த நகைகள்லேருந்து ஒரு குண்டுமணி கூட தங்கம் இல்லாமல் அந்த வீட்டு தேவைக்காகவும் பத்திர தேவைக்காகவும் கலட்டி கொடுத்தான். அதுதான் நியாயமானது. ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்கன்னா சரி, அவங்களுக்கு அதை விட ஒரு அதிகமான ஒரு தேவை, ஒரு அத்தியாவசியம் இருந்தால் தான் அதை கூட கொடுக்கணும். ஆக மொத்தத்தில் சுமி கொடுத்ததில் ஒரு நியாயம் இருக்குது. நீ ஆனாவுன்னா என்ன பண்ணுற? உன் கல்யாணம் முடித்ததுலேருந்தே பார்த்துக்குருவான், பாலா நல்லவனோ கெட்டவனோ. எத்தனையோ பெண்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும், அது இங்கிலீஷ்காரவங்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரவங்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரவங்க இந்தியாவில் உள்ளவங்கன்னா என்ன பண்ணுவாங்க, புருஷன் எவ்வளோ பெரிய குடிகாரனாக இருந்தாலும் கேவலப்பட்டவனாக இருந்தாலும் கழுத்தை போட்டிருக்கிற தாலியை மாத்திரம் கலட்ட மாட்டாங்க. மற்றபடி எது நகை கேட்டாலும் எது வேணாலும் பண்ணுவாங்க, தாலியை கலட்ட மாட்டாங்க. ஆனால் நீ என்ன பண்ண, பாலவிநாயகத்தை கல்யாணம் பண்ணி இப்போ வரைக்கும் நான் உன் கூட இத்தனை வருஷம் இருக்கேனே, ஒரு நாளாக தான் அவன் போட்ட தாலியை இதே நீயும் தான் வச்சுருந்த, கலட்டி வச்சுருந்த, பீரோக்குள்ளே வச்சுருந்த, உனக்கே ஆகும் இருக்கு, அது கூட திருடு போயிருச்சு அந்த தாலி. எப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் குண்டாசில் போயிட்டு வெளியே வந்தோம் பார்த்தீங்களா, அப்போவே அந்த தாலி வந்து திருடு போயிருச்சு. அது கழுத்தில் கூட நீ போடலை. அப்போ நீ புருஷனுக்கு கொடுக்குற மரியாதை அதானா? எத்தனையோ பெண்கள் எத்தனை படத்தில் பார்க்குறோம், கழுத்தில் கிடக்கிற தாலியை கையை பிடிச்சி இழுத்து ஒருத்தன் அத்துட்டாங்கிறதுக்காக அவனை வந்து வீரமாக அவளுக்குள்ள ஆயிரம் சக்தி வந்து அப்படியே போய் அருவாள் எடுத்து வெட்டின எத்தனையோ சகோதரிகள் இருக்காங்க. அது சினிமாவில் மாத்திரம் இல்லை, நேர்லையுமே நடந்திருக்கு. செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம், தொலைக்காட்சியில் பார்த்துருக்கோம், நாளிதழ்களில் படிச்சிருக்கோம். ஆக தாலியை மதிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் அதோடைய வேலிசன் தெரியும். உனக்கு அந்த வேலிசன் சுத்தமாக தெரியலை. கழுத்தில் போட்ட ரெண்டாவது நாளே, செவ்வாய்க்கிழமை போடுறேன், புதன்கிழமை தண்ணி அடிக்கிற அன்னைக்கே தாலியை கலட்டி அந்த கருகமணிங்கிற நீ சொல்கிறத கலட்டி என் மேலே மூஞ்சியில் வீசி எறிஞ்ச. இது வந்து அந்த ஆண்டவன் மேலே சத்தியம். மதிக்க தெரியலை. மதிக்காதவளுக்கு எதுக்கு த தாலியோ கருகமணியோ? நேற்று உட்காந்துக்கிட்டு பொங்குற அப்படியே நான் கழுத்தில் போட்டிருந்தது இவருக்கு பிடிக்கலை, இவர் அதை சென்டிமெண்ட்டு செயின்னுட்டாரு, அக்ரிமெண்ட்டு செயின்னுட்டாரு, இவருக்கு வந்து பயம் கிடையா பயம் பயமாக இருக்குது, இவருக்கு தைரியம் இல்லை, இவரெல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு சொல்லி நீ கேட்குறியே. நான் ஆம்பளையாக இருக்க போய் தான் அதோட மதிப்பு தெரிஞ்சு, ஒரு ஆண்மகனாக இருக்க போய் தான் அதோட வேலிசன் தெரிஞ்சு, நான் ஒரு நல்ல ஒரு தமிழனாக இருக்க போய் தான் கலாச்சாரம் தெரிஞ்சு உனக்கும் அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நீ கலட்டு. நான் அவன் நேற்று என்கிட்ட கேட்டது, இதை கலட்டிடவா அப்படின்னு கேட்டான். உன் இஷ்டம், தாராளமாக கலட்டு, அதை பற்றி எனக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அப்படி நான் சொன்னாலும் நீ என்ன நினைக்கணும், அதை நான் வந்து சாமி முன்னால் சாட்சியாக வச்சு போட்ட ஒரு பொருள், அது இருக்கட்டும். தாலியாகவே இல்லைன்னாலும் கருகமணியாகவே இல்லைன்னாலும் அதில் ஓன் பேரும் என் பேரும் பொறிக்கப்பட்டிருக்கு. ஒரு இதய மாதிரி ஒரு டாலரை போட்டு அது உள்ளே வந்து நம்ம பேரை பொறிச்சிருக்கோம். அப்போ அதுக்காகவாது அது கழுத்தில் கிடக்கணும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கணும். அதை விட்டுவிட்டு இன்னைக்கு ஒரு தங்கம் வாங்க ஒரு மக்கள், தங்க விலை இன்னைக்கு எவ்வளவு? ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. எட்டாயிரம் ரூபாய்க்கு எழுபது ரூபா தான் கம்மி. ஒரு பவுனோட விலை எவ்வளவு? அறுபத்தி நாலாயிரம் ரூபா. செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தா எழுபதாயிரம் ரூபாயை தாண்டிடும். ஆக ஒரு அஞ்சு பவுன் செயினுங்கிறது ஒரு பவுன் செயினுக்கே இங்கே தன்னால் மனுஷன் வந்து கஷ்டப்பட்டு திக்குமுக்காடிக்கிட்டு இருக்கான். சுமிக்கெல்லாம் இந்த ஒரு முப்பத்தையாயிரம் ரூபா இருந்திருந்தா இருந்திருந்தா என்ன இருந்துச்சு, அதை போய் கொடுத்து அந்த செயினை ஒரு ஒன்றரை பவுன் செயினை வந்து திருப்பி கொடுக்க கூட நான் வந்து பண்ணாமல் உனக்கு ஏழு பவுனில் ஒரு செயின், ஒன்றரை பவுனில் ஒரு செயின், அதுக்கப்புறம் உனக்கு காரு, பங்களா, வசதிகள், வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த என்னைய நீ மதிக்கலை. அஞ்சு பவுன் செயினை மதிக்கலை, அந்த தங்கத்தை மதிக்கலை, அது இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கங்கிறத உணரலை. ஆனால் தூக்கி அசால்ட்டாக போதையை போட்டவொன்னே தூக்கிய மூஞ்சியில் எரிஞ்ச. இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் உனக்கும் கருகமணி இந்த அக்ரிமெண்ட் செயின் இதுக்கெல்லாம் ராசி கிடையாது. ராசின்னு இல்லை, நீ அதை தூசியாக மதிக்கிற. ஒரு பொருளை பொருளாக மதிக்கணும், தங்கத்தை தங்கத்தா த தங்கமாக மதிக்கணும். ஆனால் அந்த தகுதி உன்கிட்ட இல்லை. எல்லாத்துலேயும் அலட்சியம், எல்லாத்துலேயுமே வந்து எல்லாத்தையும் அவமரியாதை பண்ணுறது. ஒரு புருஷனாக இல்லைன்னாலும் ஒரு மனுஷனாக மதிக்கணும். நான் உன் புருஷன் இல்லை, உன்னுடைய நலம் விரும்பினே வச்சுக்க. உனக்காக கஷ்டப்பட்டு அந்த நகையை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபடுறோம்.
எத்தனை பேர் வாயில் உழுகுறோம், எவ்வளோ பேர் என்னைய புரோக்கர், மாமாக்காரன், என்னைய வந்து என்ன என்னென்ன வார்த்தைகள் கேட்கக்கூடாத வார்த்தைகள் அதெல்லாம் என்னை கேட்குறான்ல, அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் ஆத்திரப்பட்டு போங்கடா இந்த பொழப்புக்கிற எனக்கு சேனலே வேணாம், நான் பாட்டுக்கு பழையபடி ஆட்டோ கன்சல்டிங் வேலைக்கு போகிறேன், ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் மேனேஜராக சேர்றேன், எனக்கு லட்சக்கணக்கிலலாம் வருமானம் வேணாம், இருபது ரூபா முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வந்தாலும் போதும், நிம்மதியாக கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறதுக்கு எம்புட்டு நேரம் ஆகும்? எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தானே சரி நம்ம கூட இருக்கிறா, ஏதோ நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், ஒரு வீடு வாங்கி தர்றோம்னு சொல்லிட்டோம், நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவளை நல்லபடியாக பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தானே உன் கூட இவ்வளவு நாளாக நீ அடித்தாலும் மிதித்தாலும் என் மண்டையை உடைச்சாலும் என் கொட்டையை பிடிச்சி கிழிச்சு விட்டாலும் என் உயிருக்கே ஆபத்தாக இருந்தாலும் அடுத்த நிமிஷம் என் பொண்டாட்டி வீட்டுக்கு கோவிச்சுக்கிட்டு நான் போனாலும் நீ ஃபோன் பண்ண உடனே உன்னைய தேடி ஓடி வர்றேன்ல. இல்லை நீ எதுவும் எனக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்கியா, ரோசமாக இருக்கியா? இல்லை இல்லை, என்னதான் நீ என்னை அடித்து பற்றி விட்டாலும் அடுத்த ஒரு அரை நாள்லையோ ஒரு நாள்லையோ ஒரு ரெண்டு நாள்லையோ உன் காலில் கூட விழுகிறேன், திருப்பி வா, இந்த மாதிரி தவறை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தானே என் கூட நீ வர்ற. சரின்னு சொல்லி நானும் உன்னை எத்தனை தடவை தான் மன்னிச்சு மன்னிச்சு ஏற்றுக்கிறது. அப்படி உள்ளவனா நீ உதாசீனப்படுத்தலாமா? செய்கிறதெல்லாம் நீ செஞ்சுட்டு அப்படியே பழியை தூக்கி என் மேலே போடுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது? எல்லாம் செய்கிறது நீ தான். திரைமறைவுக்கு பின்னால் ஒரு நாலு செவத்துக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது உனக்கும் எனக்கும் தான் தெரியும். ஆனால் எப்படி மீடியா முன்னால் வந்துக்கிட்டு அவர் வந்து அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார், அதனால் நான் வந்து அவர் அதை தாலியாக மதிக்கலை கருகமணியாக மதிக்கலை, அதனால் கலட்டிட்டேன், இனிமேல் நான் அதை போட மாட்டேன் அப்படின்டா இது எந்த விதத்தில் நியாயம்? ஆக பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். நீ செய்கிற தப்பெல்லாம் என் தலை மேலே தூக்கி போட்டுட்டு என் தங்கச்சிக்கு முன்னால் என்னைய வந்து இந்த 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 அண்ணன் பாருங்க இப்படி பண்ணிவிட்டாரு, இவருக்காக சப்போர்ட் பண்ணி நம்ம இப்படி பேசணுமே, பாவம் அந்த பிள்ளை ரெண்டு நாள் சந்தோஷப்பட்டுச்சு, மூணாவது நாள் பழையபடி இந்த தாலியை கலட்ட வச்சிட்டாரு, கருகமணியை கலட்ட வச்சிட்டாரு, இவர் என்ன இப்படி, இவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்னைய வந்து தப்பாக நினைக்கிற அளவுக்கு நீ லைவில் ஒரு கண்ணீரை விட்டு ஒரு சிம்பத்தியை கிரியேட்டிவ் பண்ணிட்டு நீ போயிடுற. நடந்த விஷயத்தை நான் சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இவளுடைய ரியல் கேரக்டர் என்ன, ஏன் கலட்டினா, அதை மதிச்சாலா, கலட்டுறதுக்கு ஏதாவது காரணம் வேணும். சும்மா வந்துக்கிட்டு டீயில் ஜீனி கூட போட்டால் கம்மியாக போட்டங்கிறதுக்கெல்லாம் கலட்டக்கூடாது. உப்பில் வந்து சோற்றுல உப்பை கூட போட்டேன் குறைட்ட போ குறைச்சி போட்டேங்கிறதுக்கெல்லாம் கலட்டக்கூடாது. விட்டால் வந்து கக்குசு கழுவுனது சரியில்லை கரை போகலைங்கிறதுக்கெல்லாம் கலட்டக்கூடாது. அதுக்குன்னு சொல்லி ஒரு வேலிசன் இருக்குது. நீ நினச்சா வந்து எது வேணாலும் பண்ணுவ. உன் போதைக்கு அந்த தாலியவோ கருகமணியவோ செயினையோ ஊறுகாவாக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அந்த மதிப்பை கொடு. நாலு பேர் அதை அதை போட்டுட்டா அதுக்கப்புறம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிற வரமுறைக்குள்ளே வா. அது வந்தால் உனக்கு அந்த பொருள், இல்லையா அது அது உனக்கு ஒரு சாதாரண ஒரு இதுதான். அது தங்கமாக கூட நீ நினைக்க வேணாம்.
நீ ஒன் கிராம்னு கூட நினச்சிக்க. நான் கூட பல பேர்கிட்ட வந்து சொன்னேன், இது வந்து தங்கம் கிடையாதுங்க, ஒன் கிராம் கோல்டுங்க அப்படின்னு சொல்லி பல பேர்கிட்ட. எதுக்காக? இதனால் என் பொண்டாட்டி மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதே, சுமி வந்து நாளைக்கு என்னடா இது, எனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோ தூரம் இருக்கிற எனக்கு செய்யாமல் இவளுக்கு போய் செய்கிறாரே, நம்மளும் பொறுமையாக பொறுமையாக தானே இருக்கோம், இவர் யூடியூப்புக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுது, அங்கே செய்கிறதுல ஒரு பத்து பர்சன்டாவது நம்மளுக்கு செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி அவங்களும் ஏங்குறாங்க, தவிக்கிறாங்க. ஆனால் அந்தையெல்லாம் மீறி பல தடைகளையும் தாண்டி உனக்கு எல்லாம் நல்லா தான் செய்கிறேன், உன்னைய மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன், உன்னைய தங்கத்தை வாங்கி பூட்டி அழகு பார்க்குறேன், காரில் அப்படியே வந்துக்கிட்டு ஊர்வலம் கூட்டு போகிறேன், எல்லாமே நல்லது தான் செய்கிறேன். ஆனால் எனக்குன்னு கொடுக்குற மரியாதையவும் அந்த பொருளுக்கு கருகமணி நீ நினைக்கிறதுக்கு கொடுக்குற மரியாதையும் இல்லை. அதை போட்டுட்டா தண்ணி அடிக்கக்கூடாது. நான் சொல்கிற பேச்சை கேட்கணும். நான் சொல்கிற பேச்சைன்னா அதுக்காக உன்னை நான் அடிமைத்தனமோ ஆணாதிக்கமோ படுத்த விரும்பலை. நியாயமாக இதை செய்யாதன்னா அதை செய்யக்கூடாது. யாரோட தொடர்பு வைக்கக்கூடாதுங்கிறோமோ அவங்க கூட தெரியாமல் தொடர்பு வைக்கக்கூடாது. இதே அந்த சத்யாங்கிற பொண்ணு உன்னை எவ்வளோ தூரம் சதி வலையில் சிக்க வைக்கிறதுக்காக என்னென்னமோ ரெக்கார்டிங் எடுத்து இதே மீடியாவில் உன்னைய ஒரு லட்சம் ஐட்டம் அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு பேரை வச்சு ஏகப்பட்ட பேர் கமாண்டில் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சொல்லி போட வச்சது அதை சத்யா தானே. அப்போ அந்த பிள்ளைய வந்து இன்னைக்கு வந்து அழுகுது, மனசு உருகுது, ஐயோ பாவம். இதுதான் உங்ககிட்ட உள்ள மைனஸ் பாயிண்ட், நீ கெட்டு போகிறதுக்கு உண்டான காரணம். ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து ஒரு ஆசையாக ஒரு நாலு வார்த்தை பேசிட்டா அப்படியே விழுந்துடுறது, அப்படியே அவங்க பேச்சை நம்பிடுறது. இப்பயும் சொல்கிறேன், அது அந்த சத்யா கிட்ட பேச பேச உனக்கு அடுத்தடுத்த அனர்த்தம்தான். அது எப்போ தெரியுமா? அது எப்படி தெரியுமா? நேரத்துக்கு நேரம் மாறுற ஒரு பச்சோந்தி திடீர்னு வந்து உன்னைய நல்லவன்னு சொல்லும், திடீர்னு சிக்க செட்டப் கிழவிய நல்லவன்னு சொல்லும், திடீர்னு வந்து அது அதை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் அடுத்தவங்க மேலே என்ன வேணாலும் பழிய போடும். ஆக ஒருத்தவங்க தவறானவங்கன்னு தெரியுது, உனக்கு துரோகம் பண்ணவங்கன்னு தெரியுது. எதிரிகளை கூட மன்னிக்கலாம், துரோகியை மன்னிக்க கூடாதுங்கிறது ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் மாத்திரம் இல்லை, உலகத்தில் எல்லாரும் சொல்கிறது அதுதான். எதிரிகளை மன்னிச்சுக்கிறலாம், எதிரியாக கூட ஏற்றுக்கிறலாம், ஆனால் துரோகி கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்கள நம்பக்கூடாது. அவங்க என்றைக்குமே ஒரு விஷங்கக்கிற பாம்பு. இன்னைக்கு உனக்கு நல்லவளாக இருக்கிறவ நாளைக்கு அப்படியே நாக்கு இல்லாத நாக்கு எம்புட்டு எப்படி வேணாலும் பிறண்டு பேசும். அதுக்கு உதாரணம் அந்த பொண்ணு சத்யா. ஆக நீ ஏன் வந்துக்கிட்டு திருப்பி திருப்பி பழையபடி பழையபடி எல்லாரையுமே நம்புற? உன்னை நான் எத்தனை விஷயத்துல இருந்தால் காப்பாற்றுறது? அந்த பொண்ணு மாசமாக இருந்தால் என்ன, மாசமாக இல்லைன்னா என்ன, அது உனக்கு என்ன? அந்த பொண்ணுக்கு நீ எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்? நான் கேட்குறேன். உன் குடும்பத்தையே உன் நீ இப்போ நீ ஜெயிலுக்கு போயிட்டா உன் வாரிசுகள் அனாதை தான். உன் வாரிசை அனாதை ஆகிற அளவுக்கு கொண்டு போய் விட்ட ஒருத்திக்கு வாரிசு உருவானா என்ன, உருவாகாட்டினா உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துக்கிட்டு உன் பிரச்சனையை பாரு. உனக்கே தலைக்கு மேலே கோர்ட்டு கேஸு வழக்கு வக்கீல் வாய்தா, இதுக்கு பீஸ் கொடுக்கணும், அஞ்சு வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது, இதில் பூரா உன்னை நீ குற்றவாளி இல்லை நிரபராதி நிரூபிக்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது உனக்கு சத்யா பிரகடனண்ட் ஆனா என்ன ஆகலைன்னா இது ரொம்ப முக்கியமா நான் கேட்குறேன். அப்போ நீ யாரை தான் வந்து சொல்கிறத கேட்ப? திருப்பி ஒருக்கா இதே மாதிரி ஒரு ஆடியோவிலையோ வீடியோவிலையோ சிக்கி இது இப்போ இதுக்கப்புறம் நீ வந்து திருந்தவ? உனக்கு திருந்துறதுக்கு ஆண்டவன் வந்து அவராக வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டார், யார் மூலியமாவது அவர் அனுப்புவார். நான் தான் உனக்கு ஆண்டவன், நான் தான் உனக்கு எல்லாமே. அப்படி இருக்கும்போது என் பேச்சே நீ மதிக்கலைன்னா, என் பேச்சை மதிக்கலைன்னா கடவுள் பேச்சை மதிக்காத மாதிரி. உனக்கு கடவுள் தெய்வம் எல்லாம் நான் தானே. அப்போ எனக்கே தெரியாமல் ஃபோன் பேசுகிற வேலை, அதுக்கப்புறம் அதை நான் லைவில் வந்து நீ நாலு பேர்கிட்ட உளறி அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உன்னைய அவன் கூட சண்டை போட்டு, சண்டை வந்தது காரணமே அதுதான். அவள் தாலியை கழட்டி தூக்கி எரிஞ்சதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா சுமி கூட பிரச்சனை கிடையாது. சுமி பாட்டுக்கு அது பாட்டுக்கு கிளம்பிந்தா என் மகனுக்கு கையெழுத்து போடுறதுக்கு இந்தா போயிட்டாங்க பாண்டிச்சேரிக்கு, இன்னும் எதிர்பார்க்கறதே இல்லை. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது உன் கூட இருக்கிறவே நான் தானே. அப்போ எனக்கே தெரியாமல் நீ பழையபடி இந்த ஃபோன் பேசுறதுல ஏன் இறங்குற? ஃபோனுனால உனக்கு நல்லது நடந்து நான் பார்த்ததே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அதனால் உனக்கு அல்லதொல்ல. எப்போ பார்த்தாலும் ஏன் நீ தொல்லையை தூக்கி தோளில் போட்டுக்கிற? நிறுத்து, இதெல்லாம் நிறுத்து. நிறுத்தினதுக்கப்புறம் உனக்கு நடக்க வேண்டியது நல்லது பூரா நடக்கும். தேவையில்லாமல் நீ எதையா உன்னை செஞ்சுவிட்டு பழியை தூக்கி என் மேலே போடுறத தயவு செய்து அவாய்ட் பண்ணு. இதுதான் மக்களை நான் சொல்ல வந்த விளக்கம். அவளாக வந்து கருகமணி நினச்சி போட்டா, அவளாக அதை தாலியாக ஏற்றுக்கிட்டா. நான் அப்போவே சொல்லிட்டேன், கருகமணியும் போடலை, அது தாலியும் கிடையாது, அது ஒரு தங்க செயின், அவ்வளவுதான். அதை அவள் கலட்டி போட்டா என்ன, போடாட்டினா என்ன, எனக்கு தேவை கிடையாது. நான் வாங்கி கொடுக்கறதுக்கு என்னுடைய உடம்பை விற்று தான். ஏன்னா நானும் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா என்னுடைய உடம்பை விற்றுன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? என்னை கேவலம் கேவலமாக பேசுகிறானுங்க, என்னை கழுவி கழுவி என் மானத்தை விற்று, உடம்பை விற்றுன்னு சொல்லக்கூடாது. உடம்பை விற்றுங்கிறது வந்து அப்புறம் வானவில் குரூப்பில் போய் சேர்த்துருவாங்க. அப்போ நீ போய் அப்போ எங்கேயோ பனானா பாய்ஸ் கூட போய் சண்டை விடுறியான்ருவாங்க. அதனால் அது இல்லை, மானத்தை விற்று. மானம்னா என்னுடைய பேர், நல்ல பேர், அதை கெடுத்து புரோக்கர் அவனை இவனையும் சொல்லி கேவலப்பட்டு வார்த்தைகளை வாங்கி வசவு வாங்கி ஒவ்வொரு ரூபாயவும் நான் வாங்கி சம்பாரித்து உனக்கு பொருளாக போட்டால் அதை மதிக்க தெரியாமல் என் மூஞ்சில் தூக்கி எறிகிற. என்னைக்கு நீ தங்கத்தை மதிக்கிறியோ, தங்கத்தை விட மேலே என்னைய என்னைக்கு மதிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ உருப்படுவ. இனிமேல் அடுத்து ஒரு பொருள் உனக்கு வாங்கி தரதா இருந்தாலும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பகிரங்க மன்னிப்பு. இந்த மீடியாவில் நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் ஏதாவது வாங்கி போட்டால் தூக்கி மூஞ்சில் எறிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னைக்கு மன்னிப்பு கேட்குறியோ அன்னைக்கு தான் இனிமேல் அடுத்து உனக்கு எதுனாலும் வாங்கி கொடுப்பேன். இல்லையா அப்படியே கொடு. ரொம்ப கழுத்து பாரமாக இருக்குன்னா சுமி கழுத்து சும்மா தான் இருக்குது, கொண்டு போய் அந்த செயினை அப்படியே போய் அங்கே ஓட்டுறேன். நான் சொன்ன மாதிரி தான் சிக்கா சூர்யாங்கிறத அழிச்சுப்புட்டு சிக்கா சுமின்னு பேரை ஏற்றி கழுத்தில் போட்டு அழகு பார்க்குறேன். இனிமேல் த சுமிக்கு தங்கத்தோட மதிப்பு தெரியும், உன்னைய மாதிரி கிடையாது. சரியா? பார்த்துக்கிறலாமா? இன்னைக்காவது கமெண்டை ஒழுங்காக போடுங்கடா, நியாயமாக பேசியிருக்கேன். சரியா? இதுலேயும் வந்துக்கிட்டு சும்மா ஒரு என் தங்கச்சிக்கு வந்து கமெண்ட் போடுங்க, அண்ணே சூப்பர்னே இன்றைக்கி தானே நல்லா பேசியிருக்கீங்க, எங்கள் செல்ல அண்ணா, என் தங்க அண்ணான்னு போடுங்க. அங்கேயும் வந்துக்கிட்டு இவனை வந்துக்கிட்டு ஏன் அண்ணேங்கிறீங்க, இவன் புரோக்கரு வேணாம்டா, விடுங்கடா, நான் நல்ல வேண்டாம். இப்பயும் சொல்கிறேன்டா, என் இந்த தங்கச்சி போட்ட சட்டை, சி தங்கச்சி வாங்கி கொடுத்த சட்டை, மெர்சிமா வாங்கி கொடுத்தது. நேற்று ஒரு சட்டை போட்டேன், இன்றைக்கி ஒரு சட்டை போட்டேன். என்னைய புரிஞ்சுக்கங்கடா. புரிஞ்சவங்க எனக்கு சரி செய்கிறாங்கன்னா அவங்களையும் சும்மா விடுங்கடா. அங்கேயும் போய் கழுவி கழுவி ஊற்றுறது, எங்கே போனாலும் என்னைய போய் என்னைய கழுவி ஊற்றி தொலைங்க, நாசமாக போனவங்களா. அந்த பிள்ளையில ஏன்டா போட்டுக்கிட்டு வாயில் விழுகிறீங்க? அந்த பிள்ளைய என்னடா பண்ணிச்சுங்க? நீங்கள் சொல்ல சொல்ல அந்த பிள்ளைய நல்லா தாண்டா இருக்குங்க. அந்த பிள்ளையனால நான் நல்லா இருப்பேன்டா. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் நினச்சி பழகுங்கடா. ஒருத்தன் முன்னேறிடக்கூடாது, ஒருத்தன் பாட்டு போட்டிருக்கக்கூடாது, ஒருத்தன் அழகாக ரஜினி மாதிரி இருந்துடக்கூடாது. வாய் ஏன் கோடிக்கிட்டு போகுது, ஏன் கண்ணு அப்படி போகுது, ஏன் ஓவர் ஆக்டிங் பண்ணுற? நீ பாத்தியா? நீ வந்து நடிச்சு காட்டுற. அப்போ மெண்டலு. உங்களை பற்றி பேசுனா என்ன ஒரு மணி நேரம் பேசுகிறான். மூடிக்கிட்டு இருங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு வர்றேன். பாய்.